வணக்கம் சற்று வெளியான முக்கிய செய்தி குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தொகை வழங்கப்பட்டு வருகிறது இதில் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பல புதிய விஷயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அதை பற்றா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வீடியோ கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் இது போன்ற பல முக்கிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் வந்து குடும்ப தலைவிகளுக்கு அம் ஆயிரம் ரூபாய் தொகை வழங்கும் திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது அன்றிலிருந்து இன்று வரை கரெக்டாக பத்துலேருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள வந்து குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை அவர் அவரவர் வங்கி கணக்கில் வந்து குமுகிக்கிறது இந்த நிலையில் அப்போது வந்து ஒரே குடும்பமாக இருந்த பல பேர் வந்து இப்போ தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறாங்க புதிதாக வந்து திருமணமாகி புதிதாக ரேஷன் கார்டுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கானவர் வந்து புதிதாக தகுதியாக உள்ளனர் இந்நிலையில் புதிதாக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய நாற்பத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது புதிய குடும்ப அட்டைகள் தற்போது வழங்கப்படுகின்றன இவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கொடுத்த அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது ஸோ புதுசாக வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கு வந்து இப்போது ரேஷன் கார்டு ஒதுக்கி இருக்கிறாங்க ஸோ அதுலேயும் குடும்ப தலைவி இருப்பாங்க ஏற்கனவே நிறைய குடும்பத் தலைவிகள் விண்ணப்பிக்காமல் இருக்கிறாங்க எஸ்எம்எஸ்சில் வந்த குடும்ப அட்டை எண்ணெய் கடை பணியாளரிடம் தெரிவித்து விரல் ரேக சரிபார்ப்புக்கு பின்னர் நியாயவிலைக் கடையில் அவர்களுக்கான இன்ஜிஎம்ஐயா பண்டங்களை அண்டைதார அட்டைதாரர்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு ஸோ இந்த குடும்பத் தலைவ ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை வந்து மறுபடியும் விண்ணப்பிக்கிறதுக்கு கூடிய சீக்கிரம் அரசு வந்து அதற்கான முயற்சியில் ஈடுபடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது மறுபடியும் புதுசாக விண்ணப்பம் பண்ணுற டைமில் வந்து இந்த புதுசாக ரேஷன் கார்டு கிடைச்சவங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் பேர்கிட்ட இருக்கிறாங்க அத்தனை பேருக்கும் வந்து புதிதாக மகளிர் தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அதில் யார் யாருன்னா தகுதி உடையவங்க அப்படின்னு செக் பண்ணப்பட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க இப்போதைக்கு அரசு இந்த எதுவும் தெரிவிக்கல கூடிய சீக்கிரம் மகளிர் உரு உரிமைத் தொகைக்கு வந்து புதிதாக அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷனை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது